தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து உதயநிதி கோச்சிங்கும் கொடுத்து மொத்தம் எனக்கு தெரிந்து முப்பத்தி எட்டு கேள்விகள் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்னா, ஒரு கேள்விக்கு சராசரியாக எனக்கு தெரிந்து ஒரு நிமிஷத்துக்கு கீழே அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் இன்டர்வியூவில் முப்பத்தெட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் அமைச்சரானதை அம்மா எப்படி பார்க்குறாங்க, அமைச்சரானதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருக்கா, பாஸ் டைம் என்ன உங்களுக்கு, அதான் சொல்லுவாங்க பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த எடுத்த நம்முடைய பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர் அப்படியே பக்குவமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு அவரே பந்து போட்டு அவரே பேட்டிங் கோச்சிங் கொடுத்து அந்த கேள்விக்கு ப்ராம்ப்ட் வேறு பண்ணுறார். அவரே அவரே கேள்விக்கும் அவரே ஆன்சரும் கொடுக்குறாரு நண்பர் அவர், பத்திரிகையாளர் நண்பர் அவரே ப்ராம்ப்ட்டும் பண்ணுறார். அவ்வளோ கோச்சிங் கொடுத்து உதயநிதி ஸ்டாலினை ஒரு இன்டர்வியூவில் நடிக்க வைக்கணுமாங்கண்ணே. ஆனால் நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த செய்தியாளர் ஒன் டு ஒன் நெறியாளர் சந்திப்பு என்பது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்சாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பால் போட்டு அப்படியே பார்த்து பக்குவமாக விளையாடுங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேனே. அதில் எந்த கே
நிறைய ஊடக சங்கங்கள், அசோசியேஷன், அவங்கெல்லாம் என் மேலே காலையில் Annamalai ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, இப்படி பேசினார் அப்படி பேசினார், கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன பேசுறதுனே தெரிலண்ணா. கொங்கு பகுதியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மொழியில் பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. அதனால் இவர்களுக்கு பிரச்சனை வந்து Annamalai யினுடைய பேச்சு இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடக சங்கங்களுக்கு Annamalai யின் மீது பிரச்சனை, Annamalai பேச்சு மீது பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமாக பார்த்து அதன் பிறகு மாட்டினுடைய கண் அந்த பாலை ஊட்டும். அதன் பிறகுதான் நாம் பால் பீச்சுவோம். அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமாக பல் படாமல் அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக அது திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம். அப்போ அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு கோச்சிங் கொடுத்து பக்குவமாக எப்படி ஒரு மாட்டினுடைய கண் தன்னுடைய தாயினுடைய காம்பில் பல் படாமல் அதே போல் எண்ணெயெல்லாம் போட்டு நீவி, நல்லெண்ணெயெல்லாம் போட்டு நீவி அதன் பிறகு பல்படாமல் அதை ரெடி பண்ணி அந்த மாட்டை அந்த அளவுக்கு ஆடுற மாட்டை ஆட வச்சு அந்த அளவுக்கு ஒரு மாட்டினுடைய பாலை எடுப்பதற்கு எவ்வளோ கஷ்டமோ உதயநிதி ஸ்டாலின்ட்ட ஒரு நெறியாளர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இதில் என்ன தவறுன்னு எனக்கு புரியல. மன்னிப்பு கேள் ஒரு ஒரு ஊடக மன்றம், இன்னொரு மன்றம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், இன்னொரு மன்றம் புறக்கணிப்பேன். ஆனால் நானும் ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன், எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. Annamalai யை பொறுத்தவரை என்னுடைய பேச்சில் என்ன பேசுற அப்படிங்கிறதுல மிக தெளிவாக உணர்ந்து தான் நான் பேசுறேன். நாளை மறுநாளும் இந்த வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தத்தான் போறேன். எந்த அளவுக்கு இதை தவறாக புரிஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே போய் ஒரு சைக்காலஜிஸ்ட்ட தன்னுடைய தலையை கொடுத்து எக்ஸாமின் பண்ணணும். They should go their head examine by a reputed psychologist. போய் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் கொடுத்து எந்த வார்த்தை சொன்னாலும் கூட ஒரு வன்மத்தை கற்பித்து அதில் ஒரு வன்மத்தை பார்த்து தமிழகத்தில் ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. அது நெறியாளர் அவர்கள் தெளிவுபடுத்தட்டும். நான் இன்டர்வியூ இப்படி பண்ணேன், இன்டர்வியூ இப்படி பண்ணேன். அரசியல் கட்சியை எங்கிட்ட நீங்க comment கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின்ட்ட நீங்க வந்து எந்த மாதிரி கேள்வினா, நீங்க ஒரு பிரபலமான திரைப்பட நடிகர், அங்கிருந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து அரசியல் துறைக்கு வந்திருக்கீங்க, எது கஷ்டம்? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்னென்ன இதெல்லாம் இதெல்லாம் என்ன செட்டிங் கேள்வியா? இதற்காகத்தான் பார்த்து பல்படாம எப்படி ஒரு மாட்டிலே பால் கறப்பீங்களோ அந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலினை தொடவி தொடவி ஒரு மாட்டினுடைய காம்புக்கு இதை தொடவி தொடவினா உடனே இதுக்கு ஒரு குரூப் கிளம்பிடுவாங்க. அதனால் நான் நண்பர்கள்ட்ட மறுபடியும் கேட்டுக்கிறேன், நான் பேசுறதுல தேவையில்லாத ஒரு குரூப்பு அதில் வன்மத்தை கலந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு தான், எனக்கு கிடையாது. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, ஸ்ட்ரைட்டாக பதில் சொல்கிறேன், அதான் என்னுடைய ஸ்டைல். நான் வழக்காடு மொழியை நிறைய பயன்படுத்துகிறேன். எங்கள் ஊரில் இன்னைக்கும் பயன்படுத்துகிற வழக்காடு மொழி, எங்கள் தோட்டத்தில் இன்னைக்கும் பயன்படுத்துகிற வழக்காடு மொழி. அது புரியல எனக்கு, அதை பற்றி தெரியலனா தெரியலன்னு ஒத்துக்குங்க. அதற்காக வன்மத்தை தயவு செஞ்சு கற்பிக்காங்க கற்பிக்காதீங்க. இது பத்திரிகை நண்பர்கள் மூலமாக மறுபடியும் அதே நண்பர்களை மறுபடியும் சந்திக்கிறதுனால் என்னுடைய பேச்சில் பிரச்சனை இல்லை, பார்க்குறவங்களுடைய கண்ணிலும் மனசிலும் வன்மம் இருக்கு, அதான் பிரச்சனையோ தவிர Annamalai பேச்சிலே பிரச்சனை இருப்பதாக தெரியல, Annamalai யின் மீது பிரச்சனை. எத்தனை எதிர்ப்பீங்க நீங்க? குறிப்பா ஒரு குரூப் இங்க உட்கார்ந்துருக்காங்க, உங்களுக்கு அப்படி பண்ணி ஒரு பட்டத்திலவசரை கொண்டு வந்து நீவி நீ தொடவி கொடுத்து அவரை நீங்க பெரிய ஆள் ஆக்கணும்னா தயவு செஞ்சு பெரிய ஆள் ஆக்குங்க. ஆனா எங்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்து இப்படிதான் இருக்குமோ தவிர யாருக்கும் பயந்து பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது. அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாதுங்க. மறுபடியும் நாளைக்கு ஒரு இடத்துல இந்த பதத்தை பயன்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமா பயன்படுத்துவேன். என்னை பொறுத்தவரை அதுல ஒரு சதவீதம் தவறு எங்கேயும் நான் பார்க்கவில்லை.